ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டத்துலலாம் வந்து நிறைய வீடுகள் வந்து பார்த்தீங்கன்னா இரவு நேரங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா யானைகள் வந்து நடமாட்டம் அதிகமாக இருக்குது. அப்படித்தான் நேற்று நீலகிரி மாவட்டத்தில் வந்து ஒரு கிராமத்துக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா க கதவு வந்து கதவை உடச்சிட்டு வந்து பார்த்தா ராத்திரி நேரத்தில் யானை வந்து உள்ளே நுழைஞ்சிருச்சு. உடனே ஒரு பெரிய கட்டில், மரக்கட்டில் போட்டிருக்காங்க. மரக்கட்டைக்கு பின்னால் போய் வந்து ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. ஒரு பேத்தி இருந்தாங்க. பாட்டியும் பேத்தியும் யானைக்கு பயந்து உடனே வெளியில் போகாமல் உடனே வந்து பார்த்தா இப்போ கட்டிலுக்கு அடியில் அங்கே போய் ஒளிஞ்சிக்கிட்டாங்க. நிறைய உணவுப் பொருட்கள் வந்து வச்சுருக்காங்க. அந்த உணவுப் பொருட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த யானை வந்து உடனே வந்து பார்த்திங்கன்னா படுத்து, அதுக்கப்புறம் அந்த யானை வந்து கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்திருக்கு. வீட்டுக்குள்ளே இருந்து உணவு பண்டம் எங்கெங்கே இருக்குதுன்னு பார்த்து அதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு மணி நேரம் கழித்து தான் வந்து வெளியே போயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா யாரோ வந்து தகவல் தெரிஞ்சு அவங்க வனத்துறையினர் வந்து வந்து விரட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து விரட்டினதுக்கப்புறம் தான் வந்து தெரிஞ்சிருக்கு இவங்க ரெண்டு பேரும் கீழே வந்து ஒளிஞ்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு. Thank you.